ரெண்டெல்லாம் அவுத்துக்கங்கப்பா. சீக்கிரம் வாங்கப்பா. வாங்க.
எங்கேயா போன?
என்ன ஒரு சைடு சாயுது?
கழுத வர்றதுக்காக காத்துட்டு இருக்கேன்.
என்னது கழுதைக்காகவா?
ஆ
ஏன்யா இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல இன்னமும் கழுதை மேல போயிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி எங்க போன?
ம் செஞ்சட்டி மலைக்கு போகணுங்க.
செந்தட்டி மலையா?
ஆ ஆ ஆ
ஏறு, போய் இறக்கி விடுறேன். என்னையா பாத்துக்கிட்டு இருக்க? ஏறு.
உன்னை நம்பி தான் ஏறுறேன்.
ஆமா ஏறுங்க ஏறுங்க.
வாங்கடி.
ஏறுங்க ஏறுங்க,
ஆ வரேங்க.
டிக்கெட் போட்டா நல்லா சம்பாதிக்கலாம் போல இருக்கு.
சீக்கிரம் சீக்கிரம், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
இம்புட்டு ஜனம் ஏறுது.
போட்டு போட்டு போட்டு, வண்டி விடு வண்டி விடு.
ஐயோ மறுபடியும் நின்றுடுச்சு.
யோ ஷூ தலை எழுத்து. இங்க வாயா, என்ன ஆச்சு
என்னாச்சு தெரியலையம்மா. ஐயோ என்ன?
தெரியலையா?
ஐயோ என்ன பின்னாடி போகுது?
மச்சான் வண்டி புடியா, மச்சான் பின்னாடி
ஐயா இறங்கி புடிங்க.
வண்டி பின்னாடி வந்து
ஐயோ ரிவர்ஸ்ல போதியா? இறங்கியா?
புடிங்க புடிங்க,
கல்ல கொண்டா கல்ல கொண்டா.
யோ மச்சான் வண்டி புடியா, வண்டி புடியா.
ஐயோ யோ
ஐயோ இடியாத கல்ல வையா வையா.
வச்சுட்டேன்.
வை வை வை.
முன்னாடி இல்லையா பின்னாடி வையா.
ஐயோ அறிவு கட்டவன்.
பின்னாடி போ சீக்கிரம்.
என்ன என்ன
யோ வச்சிட்டியா?
என்னையா நீயும் தொங்குற?
யோ அடியில வையா, அடியில வை.
ஐயோ என்ன நடக்குதுன்னே
வச்சியா?
இறங்க
தெரியலையே.
இனிமே ஆடிக்கார தவிர எதுலயும் ஏறக்கூடாது.
இறங்க, ரெடியா இருந்துச்சாமா?
கீழ்ச்ச மூஞ்சி போற கட்டிக்கு அது ஒண்ணுதான் கேடு.
வாங்க வாங்க. ஆ புள்ளைய தூக்கு.
என்னது எல்லாம் இறங்குறாங்க?
வண்டி வச்சிருக்கான் வண்டி.
கழுதையில போயினாலும் கார போயிட்டான்.
கழுதியே பரவாயில்ல,
என்ன கொல்ல பாக்குற?
சரி விடுங்க விடுங்க.
நீயும் உன் வண்டியும்.
வண்டி ஓட்டுறானா வண்டி.
யோ காட்டு வாசி எல்லாம் காரி துப்புற அளவுக்கு நடந்துக்கிறியா?
ஆமா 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 ஆமா, அதெல்லாம் பண்ணாத, கொலப்பழி விழுந்துரும்.
உன்னை நம்புறதுக்கு இதான். ஏய் நில்லு, மரியாதையா நில்லு.
பண்ணிடாத பண்ணிடா.
கொலை பழி எஸ்கேப் ஆயிட்டியா?
ஐயோ அம்மா Just miss.
யோ மரியாதையா வண்டி ரெடி பண்ணி எடுக்கிறேன், இல்ல உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. யோ ஓட்ட வண்டி
ஐயோ நான் எப்படி வண்டி எடுக்கிறது?
வேடிக்கை பார்க்காம ஏறியா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
ஐயோ
இல்லை ஒரு காரு என்று ஏங்கியோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்ல மகனே?
இரு. யோ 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 காட்டுக்குள்ள கன்றாவியா இந்த பாட்டு தேவையா?
ஐயா
இந்த பார், சிவன் கோயில்ல நமக்காக பாஸ் வெயிட் பண்றாரு, மரியாதையா கிளம்பு.
என்னது மரியாதையை கிளம்பணுமா? இவ்வளவு காஸ்ட்லியான என் வண்டியை நடு காட்டுல நடு ரோட்ல எங்கம்மா நிறுத்த சொல்றீங்க? பாதுகாப்பு இல்லாத இடத்துல என் வண்டியெல்லாம் நிறுத்த முடியாது, நான் வர முடியாது.
யோ யோ கழுத போற ரோட்ல தான் இந்த வண்டி நிக்குது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இங்க பார், நல்ல வண்டியா இருந்தாலே இந்த கரடு முரடான காட்டுக்குள்ள ஓட்டிட்டு போனா எங்கேயா மோதிடுவோமோன்னு எவனும் இந்த வண்டியை தொட மாட்டான். இதுக்கு என்ன, இது என்ன படிக்காதவன் படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓட்டின வண்டியா? இப்படி பேசிக்கிற நீ ஒரு டுபாக்கூரு, இந்த வண்டி உன்னை விட டுபாக்கூரு.
ஐயோ
மரியாதை என் கூட வா. ம் யோ வரலையா?
ஆ
இந்த பார், மரியாதை என் கூட வந்துரு. இல்ல இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள தனியா ஆவியா சுத்துவ. அப்புறம் உன் இஷ்டம். நான் போறேன், பாய்.
என்னது, உசுரோட இருக்கும்போதே ஆவி மாதிரி தான் சுத்துறேன், இதுல செத்து வேற ஆவியா தெரியணுமா? இருங்க மேடம் வரேன். கண்ணு பத்திரமாயிடுறா, ஐயா வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த பாரு, அஞ்சோ நூறோ உனக்கு செலவு பண்றேன், எங்கேயும் தாறுமாறா ஓடிடாத.
வா வா, தனியா போக எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ பத்திரமாயிடுறா.
ம் படுத்து கிடக்கிறத பாரு, மண்ணெண்ணெய் பேரல் மாதிரி. ம் டேய் எந்திரிங்கடா, விடிஞ்சிருச்சு.
ம்.
டேய் அந்த பேரலை எழுப்பி விடுங்கடா.
ரெண்டு பேரல்ல எந்த பேரலடா சொல்ற?
ம் இவனால தான் சொன்னேன்.
டேய், என்ன காலையிலே வேணுமா?
அப்பாடா, குந்தி தேவி சூரியனை பார்த்துட்டாப்பா.
என்ன கேசவன், உங்க ஆளுங்களை இன்னும் காணோம்?
One second sir.
The subscriber cannot be reached at the moment.
Not ரீச்சபிள்னு வருது சார்.
ம்.
பரவாயில்ல, அவங்க வந்து சேரட்டும், நம்ம கிளம்பிடலாம் சார்.
He he, இங்க எங்க வர? கையை எடு, யாராவது பார்த்தா தப்பா நினைச்சுப்பாங்க.
ஏய், நீ என்னை லவ் பண்றது உண்மையா இல்லையா?
ம்,
அப்புறம் எப்படி தப்பா பேசுவாங்க?
பேச மாட்டாங்க, ஆனா பேசுவாங்க.
ஏய் நில்லுடி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். சார் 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 ஒரு நிமிஷம்.
ஆ, இவன் வேற. என்னடா,
அந்த மேஜிக் எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னீங்கன்னா
நான் என்ன மேஜிக் மேனா? ஆமாம், அதை ஏன் நீ கேட்குற?
சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான்.
எனக்கு அது ஐடியா இல்லை. ஆனால் நான் ஒரு மேஜிக் ஷோ போயிருந்தேன்.
ம்
ஸ்டேஜில் காணாம போன ஆள் ஸ்டேஜுக்கு வெளியே மண்டபத்துக்கு வெளியே இருந்து வந்தார்.
ம்
கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் இருக்கும். அந்த முப்பது மீட்டர் வரைக்கும் மேஜிக் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியலப்பா.
முப்பது மீட்டரா? ம் ஓகே.
ஆ அம்மா
ஐயோ, நீ எவ்வளோ தூரம் நடக்க?
ஆ ஆ முடியல.
ஆ ஆ அட, சாரு நம்மளை சிவன் கோயிலுக்கு வர சொன்னார்.
அம்மா ஆ ஆ ஆ ஆ
நாமளும் அங்கே போய் தேடி பார்த்துட்டோம். ஒரு ஈ காக்கா கூட இல்லை. எங்கே போயிருப்பாரு?
எங்க போயிருப்பாரோ தெரியலையே.
ஆ
ஷோ யோ, அவரை தேட வந்த இடத்துல என்னையா தேடிட்டு இருக்க?
ஆ ஆ இல்லை மேடம், அவர் எதையோ கண்டுபிடிக்க போனாரு.
ஆ
போறவர் அடையாளத்தை விட்டுட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ஆமா, பெரிய ராவண சீதையை கடத்திட்டு போகும்போது அடையாளத்தை போட்டு போறாரு. அப்படியே அடையாளம் இருந்தா மட்டும் கண்டுபிடிச்சு கீழ்ச்சிடுவியா? போயா.
ஏன் மேடம் இப்படி இருந்தாலும் இருக்குமோ?
எப்படி?
ஒருவேளை கோயிலே அவர் கண்டுபிடிக்காம இருந்திருப்பாரோ?
ம்
முறைக்காதீங்க முறைக்காதீங்க, நம்ம சார் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாரு கண்டுபிடிச்சிருவாரு கண்டுபிடிச்சிருவாரு.
ம்
ஆ, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணுது.
முதல் ஐடியாவை சொல்லு, அது சூப்பரா டூப்பரான்னு நான் சொல்றேன்.
அது ஒன்றும் இல்லை மேடம், இங்கேருந்து இப்படி போனவங்க திருப்பி இப்படி தானே வரணும்.
ம் ம் ஆ
அது வரைக்கும் நம்ம இங்கேயே வெயிட் பண்ணா வரும்போது அவங்க நம்மளை பிக்கப் பண்ணிட்டு போயிருவாங்க.
டூ
ஐயா, காட்டுக்குள்ள துப்பாதீங்க, காட்டெருமை முட்டும்.
ம் இப்ப நான் தான் உன்னை முட்டி சாவடிக்க போறேன். இந்த பார், நான் சொல்ற ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணு, ஓகே?
ம்
எப்படி அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மலையை தாண்டி போயிருப்பாங்க.
ஆ
நம்ம கொஞ்சம் ஸ்பீடா போனோம்னா கண்டிப்பா அவங்கள புடிச்சிடலாம். சோ வெயிட் பண்ண வேணாம், வா வேகமா போலாம்.
ஆ வேகமா போறதா? நடக்கிறதே கோணவாய் கொட்டாய் விட்ட மாதிரி நடந்துகிட்டு இருக்கேன், இதுல வேகமா வேற போகணுமாம்ல. ஐயோ, எவ்வளவு தூரம் போகணுமோ தெரியல. ஐயா, இதெல்லாம் வேற புறப்பட்டுருச்சா? Madam madam.
என்னாச்சு முத்து?
ஏதோ பெரிய பள்ளமா இருக்கு சார்.
கவனமா செய்யலாம்.
பொறுமையா ஏறு, பொறுமையா எந்திரா.
என்னாச்சு?
ம், கை கொடு.
பாத்து
அது என்னடா?
சீக்கிரம்.
ஏதோ ஒரு மண்டை ஓடு.
அது எதுக்குடா? கீழே போடு. வா மேல வா.
பார்த்து முள்ள குடிப்பா.
ஏ தூக்குங்கடா.
பாத்து பாத்து.
பொறுமை பொறுமை. ஆ, அடிக்கடி எதுவும் பண்ணலையே.
Relax relax. என்ன சார், இந்த இடத்துல தங்க வேண்டாம் சார்.
சரி.
இந்த இடம் ஆதிவாசிகள் பயன்படுத்தின மயான மாதிரி தெரியுது சார்.
ஓஹோ.
இங்க வேணாம் சார்.
ம், ஒவ்வொருத்தன் டஜன் கணக்கில் லவ்வர் வச்சுருக்கான். நம்ம ஒரு லவ்வரை வச்சுட்டு நாய் படாத பாடு போடுறோம். இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. அப்பா, இனிமேல் இதான் நமக்கு பெட்ரூமு. அப்பா, இப்போ தாண்டா நிம்மதி.
இந்த நேரத்துல நீ என்னடா பண்ற இங்க?
இனிமேல் நீ இங்கே தான் தூங்கணும்.
எதுக்கு?
எல்லாம் ஒரு முப்பது மீட்டர் மெயின்டைன் பண்ணதான்.
அதென்ன முப்பது மீட்டரு?
அந்த கேச ஒரு மந்திர கோல் வச்சிருக்கான்.
ம், சீ போடா, உன் கனவும் நீயும் போடா.
ஐயோ, நான் படுற அவஸ்தை இவளுக்கு புரிய மாட்டேங்குதே. அவன் என்னடானா கனவுல வந்து மிரட்டுறான். இவகிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறா. இந்த மந்திரவாதி என்ன மந்திரம் பண்ணி தொலைச்சானே தெரியலையே.
ஏய், இன்னும் போலையா நீ?
ம், அப்ப நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா?
நான் இல்லடா, யாருமே நம்ப மாட்டாங்க.
ஆ?
சி போடா.
ம், இது தேராது நமக்கு இல்லை.
வைஷு, வைஷு, எழுந்துரி.
என்னடி, ஏண்டி தூங்க விடாம தொந்தரவு பண்ற?
நம்ம கேசவன் சார் ரொம்ப மோசமான ஆளாம்.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாடி, அவர் கையில ஒரு மந்திரக்கோள் வச்சிருக்காராம். எல்லாரையுமே ட்ரெஸ் இல்லாம பாத்துருவாராம்.
ஐயோ, அவர் ட்ரெஸ் இல்லாம பாத்துருவாரா? யாரடி சொன்னா?
இல்ல, ஏன் ஆள் தான் சொன்னான். ஆனா நான் நம்பல, திட்டி விட்டுட்டேன். இருந்தாலும் பயமா இருக்குடி.
நம்மளையும் பாத்துருப்பாரோ?
நீ வேற பயமுறுத்தாத, நானே ஏற்கனவே குழப்பத்துல இருக்கேன். ஆ, ஒரு ஐடியா.
ஆ
இப்பவே போய் அந்த மந்திரக்கோளை சுட்டுட்டா
ஆ,
அப்புறம் எப்படி பாப்பாரு?
சரியா சொன்னடி, வா போலாம்.
ம், போலாம்.
ம்.
எங்க இருக்குன்னு தெரியலையே.
என்னடி மந்திரக்குள்ள காணோம், எங்க போய் தேடுறது?
இப்போ நம்ம என்னடி பண்றது?
ஒண்ணுமே புரியலடி, என்ன பண்ண போறோம்?
ஏய் நில்லுங்கடி. இந்த நேரத்துல அந்த ஆளை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் அந்த ஆள் டென்ட்ல இருந்து வர்றீங்க.
ஆமா, இப்ப அங்கதான் போயிட்டு வரோம். அதுக்கு என்ன?
அதானே,
அதுக்கு என்னவா? நீ என்னோட லவ்வர் தெரியும்ல, அப்படி என்ன தலைப்புற விஷயம்?
ம், அது
ஹே சீக்ரெட், அதெல்லாம் சொல்ல முடியாது. பொத்திட்டு போய் தூங்கு.
என்ன பொத்திக்கிட்டு தூங்கணுமா? என் மண்டையே வெடிச்சிருமே.
ரொம்ப சந்தோஷம், நீ வாடி.
ம்
இப்ப என் ஆளு டென்ட்டை எட்டி பாப்பான் பாரு.
ம், இந்த நேரம் தூங்குறது மாதிரி நடிக்கிறாள்,
ஆமாண்டி. ஏ
என் மேல அவ்வளவு நம்பிக்கை. ஏற்கனவே தூங்குறது கம்மி, இனிமே தூங்கவே மாட்டான் பாரு.
ஆ ஐயோ.
குழப்புறாளே. நானே அத்தராத்திரில அல்லாடிட்டு அலையிறேன், இவ வேற அடி வயித்துல ஆசிட்ட ஊத்துறாளே.